சிறையில் இருந்தவாறே பிள்ளையான் எழுதியதாக கூறப்படுகின்ற ஒரு கடிதம் மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கியிருக்கிறது. இதன் காரணமாக முக்கியமான விசாரணைகளும் நடத்தப்பட்டிருக்கின்றன. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் பொரளை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 5 பேர் படுகாயமடைந்திருந்தார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் 2 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றில் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும், நாட்டில் பெருமளவு மருத்துவர்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் புள்ளி விவரம் ஒன்று வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் சம்பந்தமான ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பிள்ளையானால் எழுதப்பட்டதாக கூறப்படுகின்ற ஒரு கடிதம் மிகுந்த சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த கடிதம் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரப்பப்பட்டு வருகிறது. பிள்ளையான் அவர்கள் சிறையில் இருந்தவாறே எழுதிய கடிதம் என்று சொல்லி, என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த கடிதம் மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய முதல்வருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஏற்கனவே கட்டி திறப்பதற்கு தயாராக இருக்கின்ற நூலகம் ஒன்று, அந்த நூலகத்தை மிக விரைவில் திறவுங்கள், அதற்குரிய நடவடிக்கையை எடுங்கள் என்று சொல்லி அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிள்ளையான் அவர்களால் எழுதப்பட்டு மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த கடிதம் உண்மையிலேயே பிள்ளையான் தான் எழுதினாரா அல்லது வேறு யாராவது எழுதி போட்டு பிள்ளையானுடைய பெயரை போட்டார்களா என்னவோ தெரியல. ஆனா இப்படி ஒரு கடிதம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரப்பப்பட்டதை அடுத்து குற்ற புலனாய்வு பிரிவினர் இது சம்பந்தமான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். குற்ற புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய முதல்வர் சிவம் பாக்கியநாதன் அவர்களிடம் விசாரணைகளை நடத்தி இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவருக்கு தான் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை குற்ற புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வரிடம் நடத்தியிருக்கிறார்கள். எனவே குறிப்பிட்ட அந்த கடிதம் உண்மையிலேயே பிள்ளையானால் தான் எழுதப்பட்டதா அல்லது வேறு நபர்கள் எழுதினார்களா என்பது சம்பந்தமாகவும் இன்னொரு விசாரணை நடைபெற்று வருகிறது. பொரளை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு 8:40 அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்களால இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருந்தது. இதில் 5 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள் நேற்று முன்தினம் இரவு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த 5 பேர்ல 2 பேர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார்களாம். ஏனைய 3 பேரும் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்களாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
என்னென்னு சொன்னா, மோட்டார் சைக்கிளில் வந்த அந்த அடையாளம் தெரியாத நபர்கள் இந்த 5 பேரையும் இலக்கு வைத்து 25 தடவைகள் சுட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே 25 தடவைகள் சுட்டதன் காரணமாக அவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த 5 பேரும் கூடியிருந்து நேற்று முன்தினம் இரவு 8:40 அளவில் ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி ஒன்றை, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஒன்றை நடத்துவது சம்பந்தமாக விவாதித்திருக்கிறார்கள். அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த அடையாளம் தெரியாத 2 நபர்களும் வந்து துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார்கள். போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூடு காரணமாக நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் கடுவெல பகுதியில். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கடுவெல பகுதியில் இருக்கின்ற குறிப்பிட்ட அந்த நபரை வந்து கைது செய்வதற்காக போலீசார் சென்றிருக்கின்றார்கள். அப்ப போலீசார் வந்து அந்த குறிப்பிட்ட நபரை கைது செய்ய போயக்குள்ள அந்த நபர் என்ன செய்திருக்கார், தன்னுடைய கையில வச்சிருந்த வாளால போலீசாரை வெட்டுறதுக்கு முயற்சி செய்திருக்கார். அப்படி முயற்சி செய்தா போலீசார் சும்மா இருப்பினமா? இல்ல, உடனே துப்பாக்கியால சுட்டிருக்கின்றார்கள். எனவே அவ்வளவு போலீஸ் வந்து சுற்றி வளைக்கும் போது தனியாளா நின்று வாளால வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணிக்கார். அவ்வளவு ஒரு அறிவாளியவர். எனவே போலீசார் வந்து அவர் மீது துப்பாக்கி சூட்டு தாக்குதல் நடத்தியதன் காரணமாக அவர் முதலில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பின்னர் சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சம்பவம் கடுவெல என்ற இடத்தில் வந்து நடைபெற்றிருக்கிறது. இதுல கொல்லப்பட்ட அந்த நபர் வந்து முதல் காயமடைந்திருந்த போது முல்லேரியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். போர்த்துக்கல் நாட்டைச் சேர்ந்த உல்லாச பயணி ஒருவர் கண்டியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், கண்டி செங்கடகல பகுதியில் எசல பெரகரா நடந்து கொண்டிருக்குது. அப்ப நேற்றைய நாளில் அந்த எசல பெரகரா நடக்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கூட அதை நேரடியாக சென்று பார்த்து கொண்டிருந்தவர். எனவே அப்படியான சந்தர்ப்பத்தில் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த இந்த போர்த்துக்கல் நாட்டைச் சேர்ந்த உல்லாச பயணி என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, தன்னிட்ட வச்சிருந்த ட்ரோனை வந்து பறக்க விட்டுருக்கார். அந்த காட்சி நல்லா இருந்திருக்கும் போற அளவுக்கு. அப்ப ட்ரோன்ல படம் எடுப்போம்னு சொல்லி ட்ரோனை பறக்க விட்டுருக்கார். அப்ப திடீரென்று ஜனாதிபதியும் இருக்கத்தக்கனையாக அவ்வளவு கூட்டம் இருக்கும்போது தலைக்கு மேல ட்ரோன் பறக்கக்குள்ள திடீரென்று அனுமதி இல்லாமல் ஒரு ட்ரோன் பறந்து வரையக்குள்ள எல்லாருக்கும் ஒரு டென்ஷன் ஒன்று வரும் தானே. அதால வந்து இலங்கை விமானப்படை அந்த ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தினதா முதல்ல. பிறகு அந்த ட்ரோனை வந்து விட்டதாருன்னு சொல்லி தேடி பிடிச்சு பார்த்தா இவர் இந்த போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்தவர் ஒரு ஹோட்டலினுடைய மொட்டை மாடியிலிருந்து விட்டுருக்கார். அப்ப உடனடியாக அவர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். உங்களுக்கு தெரியும், சாதாரண சட்டம் எந்த ஒரு நாட்டில் எந்த ஒரு பகுதியில் ட்ரோன் பறக்க விடுறதாக இருந்தாலும் பெர்மிஷன் எடுக்கணும் கட்டாயம். பெர்மிஷன் இல்லாமல் ட்ரோன் பறக்க விட முடியாது. அதுவும் இந்த மாதிரி ஜனாதிபதி கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வில் எஸ்எல்ல பெரகரா மாதிரி நடக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான நிகழ்வில் வந்து அனுமதி இல்லாமல் ட்ரோன் பறக்க விட முடியாது. எனவே அதன் காரணமாக குறிப்பிட்ட அந்த போர்த்துக்கல் நாட்டைச் சேர்ந்த உல்லாச பயணி வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றில் 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். பிறிதொரு இளைஞர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் 7ஆம் திகதி இரவு நடைபெற்றிருக்கிறது. அங்கு நடைபெற்ற ஒரு விளையாட்டுப் போட்டியொன்றை கண்டு களித்ததன் பின்னர் இந்த இரண்டு இளைஞர்களும் மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப பருத்தித்துறை வீதியில போகைக்குள்ள புத்தூர் சந்திக்கு அருகாமையில் வைத்து இவர்களுடைய மோட்டார் சைக்கிள் மின் கம்பத்தில் கொண்டு போய் மோதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மின் கம்பத்தில் மோதியதன் காரணமாக இரண்டு இளைஞர்களுமே படுகாயமடைந்து இரண்டு பேருமே மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் ஒருவர், குறிப்பிட்ட அந்த 20 வயதுடைய இந்த இளைஞர் வந்து சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். நாடு முழுவதும் 1139 மருத்துவர்களுக்கு, அதுவும் சாதாரண மருத்துவர்கள் இல்லை, ஸ்பெஷலிஸ்ட், அவர்களுக்கு வந்து தட்டுப்பாடு நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எதற்காக இந்த தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னால், நிறைய மருத்துவர்கள் என்ன செய்யணுமாம்னு சொன்னால் வெளிநாடுகளுக்கு போயினுமான் ட்ரைனிங்குக்காக, பயிற்சிக்காக, மேலதிக படிப்புக்காக அல்லது பயிற்சிக்காக என்று சொல்லி விடுமுறை எடுத்துக்கொண்டு வெளிநாட்டுக்கு போயினமாம். அப்படி போராக்கள் வந்து திரும்பி வார இல்லையா, இதுதான் பிரச்சனை. அப்படி வந்து நிறைய பேர் வந்து திரும்பி வராததன் காரணமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 134 மருத்துவமனைகளுக்கு, 134 மருத்துவமனைகளுக்கு மொத்தமாக 1139 ஸ்பெஷலிஸ்ட் தேவை என்று சொல்லி, விசேட மருத்துவர்கள் தேவையாம் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு புள்ளி விவரம் என்று சொல்லியிருக்கிறார். என்று சொன்னால், கடந்த 5 வருடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 82 மருத்துவர்கள் தங்களுக்கு வேலையே வேண்டாம் என்று சொல்லி பதவி விலகல் கடிதத்தை கொடுத்துட்டு வெளியேறி போயிருக்கின்றார்களாம். 82 மருத்துவர்கள் 5 வருடங்கள்ல, ஏன்னு சொன்னா தங்களுக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லைன்னு சொல்லி, சில வேளை வெளிநாடுகளுக்கு போறதுக்காக அப்படி கடிதம் கொடுத்துச்சு நம்ம இன்னும் தெரியல, ஆனா வேலை செய்ய விருப்பம் இல்லை என்று சொல்லி கடிதம் கொடுத்திருக்கிறார்கள் 82 மருத்துவர்கள் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு உதைபந்தாட்ட போட்டி என்று வைங்கவன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோல் போஸ்ட் இருக்குது, நடுவில் ஒரு கோல் கீப்பர் நிற்கிறார். இப்போ இந்த கோல் கீப்பர்ன்ற வேலை வந்து அவரை நோக்கி வார அந்த பந்தை வந்து தடுக்கணும், கோல் போக விடாமல் தடுக்கணும், இதுதான் அவருடைய வேலை. அப்போ ஒரு பந்து வந்து வேகமாக அடிக்கப்படுது. யாரோ ஒரு ஆள் அடிச்சிருக்க, யாருன்னு தெரியல. வேகமாக அடிச்ச அடியில அந்த பந்து வந்து குத்தி அந்த வலையை நோக்கி போகுது. அப்போ கோல் கீப்பர் வந்து அதை மறைக்கிறதுக்கு அப்படியே பொத்த நிலத்தில் விழுந்து போனார். அவ்வளோ பாடுபட்டு ட்ரை பண்ணியும் அந்த பந்தை வந்து மறைக்க முடியலை. பந்து வந்து அந்த நெட்டுக்குள்ளே போயிட்டுது, அதாவது கோல் போயிட்டுது. அந்த பந்து எதன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பந்து தான் தேசப்பந்து. ஏன்னு சொன்னால் பந்தில் எழுதி கிடக்கு தேசப்பந்துன்னு சொல்லி. எனவே தேசப்பந்து என்ற அந்த பந்தை வந்து போக விடாமல் தடுத்ததாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கோல் கீப்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் நாமல் ராஜபக்ச.
அப்படியே நிலத்துல வந்து விழுந்து போய் கிடக்கிறார். சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறார்னு சொல்லுவோம் தானே, அதே மாதிரி அப்படியே விழுந்து கிடக்கிறார். ஆனால் அவற்றை கையிலேருந்து பந்து நழுவி அங்கால போட்டுது என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரம் சொல்லுகின்ற உண்மையான நுட்பமான அர்த்தம் என்ன மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.